vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்துருக்கோம்னா வாய்க்கால் பாறை அருள்மிகு காளீஸ்வரி நாகேஸ்வரி கோவில் பங்குனி மாத உற்சவ திருவிழா. உற்சவ திருவிழா வந்து இரண்டாம் பாகமாக இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். அங்கே பாருங்கள், நாங்கள் கரகாட்டம் முடிஞ்சோடனே சரியாக ரெண்டு பத்துக்கெல்லாம் நாங்கள் வாய்க்காப்பாறையிலேருந்து ஆற்றுக்கு போயிட்டோம். எங்கள் ஊர்லேருந்து ஆறு வந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் இருக்கும். ஒரு கிலோமீட்டர் போய் ஆற்றுல போய் ஆற்றால கரகமாக செஞ்சு நாயக்கு காளீஸ்வரி நாகேஸ்வரி தாய் கரகம் செஞ்சு ஊர்வலமாக எடுத்து வந்துக்கிருக்கோம். ஊர்வலமாக எடுத்துகிட்டு வரும்போதே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக அழகாக எல்லாமே வாசல் தெளித்து கோலம் போட்டு சாமியை வர வைக்கும் விதமாக குடத்துல நல்லா மஞ்சளை இது பண்ணி சாமிக்கு அப்படியே மேலே மஞ்சள் தண்ணியை ஊற்றி சூப்பராக இது பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப பார்க்க நல்லா சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், சாமி வந்து அழகாக வரவேற்கிற விதமாக வந்து அழகாக வந்து இது பண்ணிக்கிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள், சாமி வந்து என்னென்ன ரூபத்தில் இருக்கு பாருங்கள். நாகேஸ்வரி உருவம் ரூபம், காளீஸ்வரி ரூபம், ஏழு கன்னிமார் ரூபத்தில், விநாயகர் ரூபத்தில், கருப்பசாமி ரூபத்தில் எம்பிட்டு அழகாக சூப்பராக செஞ்சுருக்காங்க பாருங்கள். அம்புட்டு அழகாக இருக்குது. இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்னு நினச்சி பார்க்குற அளவுக்கு இருக்குது. பாருங்கள், எல்லா சாமியும் பாருங்கள், அப்படியே ஒன்றுக்கு ஒன்று அந்த குடையில வச்சு ம மழை ப இது இது போட்டு வந்திருக்காங்க பாருங்கள். பூவால் கரகம் பின்னாடி கரகத்தை பூவால் கரைஞ்சிருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வருஷமும் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது. என்ன காரணம்னா, இப்படிலாம் பண்ண முடியுமா, இப்படிலாம் பண்ணுறாங்களா இப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சூப்பராக இருக்குது. இது நமக்கு ரொம்ப சொல்கிறதுக்கு வார்த்தைகள் ஈடு இணையே கிடையாது. இங்கே பாருங்கள், அந்த மூணு இதில் வச்சு அழகாக எப்படி அங்கே பாருங்கள், அழகாக இது மாதிரி கொண்டு இருக்காங்களா, காளீஸ்வரி சூலா இது மாதிரி இருக்கா. இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு ட்ரிப்பு பார்க்கும்போது புதுமையாக இருக்குங்க, சந்தோஷமாக இருக்குது, புதுமையாக இருக்குது. இப்படியே நேராக நாங்கள் என்ன பண்ணோம்னா, நேராக வந்து சாமியை கொண்டு வந்து கோயிலில் வந்து அந்த கருப்புசாமி கருப்பையா பூசாரி கோயில் இருந்தார்ல, அந்த கோயிலில் வந்து ஒரு சத்தி கடை வெட்டி எங்கள் ஊரில் பொது கோயில் காளியம்மன் கோயில் சுற்றி மறுபடியும் அந்த கோயிலுக்கு வருவோம். அங்கே ஒரு சத்தி கடை வெட்டி இது பண்ண பிறகு சாமியை பார்த்துட்டு இது பண்ணிட்டு வருவோம். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. என்ன ஒன்றுனா எல்லோரும் ஒன்றா கலந்துக்குருவாங்க. அவங்க தானே கும் கும்பிட்றாங்க, அவங்க தானே பார்க்குறாங்க, அவங்களுக்கு என்ன நம்ம என்னத்துக்கு போகணும் வரணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எல்லோரும் ஊரோட ஒற்றுமையாக சூப்பராக இது பண்ணுவாங்க. யாருமே கரைச்சல் பண்ண மாட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப த இது தன்மையான விஷயம். யாருமே கரைச்சல் பண்ண மாட்டாங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் காளியம்மன் காளீஸ்வரி கோயிலுக்கு வந்துட்டோம். காளீஸ்வரி கோயில் வந்து இந்த இது கடை வெட்டுவோம், சத்தி கடை வெட்டுவோம். சத்தி கடை வெட்டிட்டு அடுத்து வந்து மறுபடியும் வந்து ஊர்வலமாக போவோம். எங்கள் ஊர் போது இது பாருங்கள், இதுதாங்க காளீஸ்வரி நாகேஸ்வரி கோவில் ஆலயம். சூப்பராக இருக்கும். உள்ளே போய் அந்த போன வீடியோவில் அந்த புத்து புத்துக்கு கீ சாமி சாமி கீழே புத்து இருந்துச்சுல, அது இந்த இடம்தான். அங்கே சத்தி கடை வெட்டியாச்சு. இப்போ காளீஸ்வரி நாகேஸ்வரி கோயிலில் ரெண்டு சத்தி கடை இருக்குது. இந்த ரெண்டு சத்தி கடை வெட்டிட்டு அடுத்து வந்து என்ன செய்வோம்னா மாவிளக்கு எடுப்போம். மாவிளக்கு எடுத்துகிட்டு சத்தி கடை வந்து இவங்க கோயில் நிர்வாகத்துலேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க குழம்பு வச்சுருவாங்க. காலையில் வந்து பொங்கலும் த தக்காளி சாதம் தருவாங்க. மதியம் வந்து இந்த க கடா வெட்டுறோம்ல, இந்த கடா சோ சோறும் குழம்பும் நமக்கு தான். நம்ம பாட்டுக்கு அன்னதானமாக சாப்பிட்டுக்கலாம். அழகாக சூப்பராக சாப்பாடு போடுவாங்க. சாப்பிட்டுட்டு இது பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, யார் வேணும் வந்தாலும் சாப்பிடலாம். நீங்கள் தான் சாப்பிடணும், நான் தான் சாப்பிடணும்னு இல்லை, யார் வேணாலும் சாப்பிடலாம். பாரு, பொங்கல்லாம் ஒரு சட்டி நிறையா ஃபுல்லாக இருக்குது. தக்காளி சாதமும் ஒரு சட்டி நிறையா ஃபுல்லாக இருக்குது. அழகாக சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும் எல்லாமே. பக்க பக்கத்து வந்து பாருங்கள், தக்காளி சாதம்லாம் அழகாக மற்ற சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்குலாம் ஆத்தா அள்ளி அள்ளி குடிச்சு ஊரோடு சேர்ந்து நல்லா சாப்பிட்டாங்க. நல்லா இருந்துச்சு. அள்ள அள்ள கொ குறையலை, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அப்படியே காலையில் வந்துட்டோங்க. காலையில் வந்து விநாயகர் கோயிலில் வந்து தீச்சட்டி எடுக்கிறதுக்கு வந்தோம். மொக்கத்தாய்க்காதே இந்த விநாயகர் கோயிலுக்கு வந்து பூசாரி கோயிலில் வந்து நாங்கள் வந்து தீச்சட்டி வள வளர்க்க வளர்க்க வந்திருக்கோம். தீச்சட்டி வளர்த்துட்டாங்க. வளர்த்து ரேட்டாக வந்து நேராக வந்து அப்படியே தீச்சட்டி வளர்த்து நேராக ஊர் வழியாக போய் தீச்சட்டி ஆடி ஊர் வழியாக ஊர்வலமாக போய் அப்படியே காளியம்மன் கோயில் வெளியே போய் ஊர் கோயிலை பார்த்துட்டு அப்புறம் வந்து சுற்றி ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து மறுபடியும் அவங்க சொந்த கோயிலில் வந்து வைப்பாங்க. காளீஸ்வரி நாகேஸ்வரி கோயிலில் வந்து வைப்பாங்க. எல்லாமே எதுவுமே பிரிவினையே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு வருவாங்க. பாருங்கள், கோயிலில் இப்போ மஞ்சள் மஞ்சள் நீர் ஆடி சாமி பக்தி பரவசம் ஆடி ஆளுகளுக்கு வந்து நல்லா சொன்ன வேண்டுதலை வந்து நேர்த்திக்கடன் நிறையா வச்சுட்டு போயிடுவாங்க. ஆளுங்க வந்து எல்லாமே ஆளுக்கு ஒரு நேர்த்திக்கடன் கண்டிப்பாக வச்சுருவாங்க. நேர்த்திக்கடன் வச்சாங்கன்னா அவங்களுக்கு நேர்த்திக்கடன் சரியாச்சுன்னா அவங்க வந்து அந்த நேர்த்திக்கடன் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நேர்த்திக்கடன் வந்து வாய்க்காப்பெல்லாம் கூட இருக்கிற நேர்த்திக்கடன் இருக்குங்க. எல்லோரும் சக்சஸான நேர்த்திக்கடன் தான் எல்லாமே. எனக்கு அதை செய்ய இதை செய்ய எனக்கு அம்புட்டு கூடு இம்புட்டு கூடுலாம் கேட்க மாட்டாங்க. காளி ஆத்தாளுக்கு காளீஸ்வரி தேக்கி நாகேஸ்வரி தேக்கி பொங்க வை, அரிசி எடுத்து அரிசி எடுத்து கொடு, அவங்களாம் வாயிலன்னு சொல்கிறத இது பண்ணுவாங்க தவிர இவங்களாம் எக்ஸ்ட்ரா சொல்ல மாட்டாங்க. பக்தி பரவசம் தாண்டவம் ஆடுது ம வாய்க்கால் பாறையில். பாருங்கள், தீச்சட்டியில் ஆத்தா ஆடி வர்றதை பார்த்தா அப்படி நமக்கே புல்லரிக்கும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ப இந்த பாப்பாலாம் தொட்டி கட்டி போட்டு சாமி ஆடி வர்ற அதான் இப்போ இப்போ இதெல்லாம் பார்த்தா பயங்கரமாக இருந்துச்சுங்க. இப்படிலாம் இருப்பாங்களா அப்படின்றத நம்ம பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு ஊரில் நடக்கிறத பார்த்து தெரிஞ்சு ஒவ்வொன்றும் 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 புதுமையாக இருக்குது. புது புதுமையாக இருக்குது, புதுசாகவும் இருக்குது, நல்லா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், எல்லாருமே இப்போ குறைஞ்சது பத்து மணி பத்தரை இருக்கும். இந்த டயத்தில் வந்து பாருங்கள், அந்த ப பந்தல் ஃபுல்லாக ஆள் இருக்கா, இந்த பந்தல் ஃபுல்லாக ஆள். சாமியை நல்லா கும்பிட வைக்க இது பண்ண சூப்பராக இது பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு திருப்தியாகவும் இதமாகவும் இதமாகவும் இருக்குது. ஊர்வலமாக சுற்றி போயிட்டு மறுபடியும் நாங்கள் வந்து எங்கே வந்துட்டோம்னா பாருங்கள், மறுபடியும் காளீஸ்வரி நாகேஸ்வரி கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு வந்துட்டு இந்த முளைப்பாரியை வந்து இந்த தீச்சட்டியை வந்து காளியம்மன் கோயிலில் வச்சுட்டு அப்படியே வந்து நாங்கள் வந்து அந்த காலைல கடா வெட்டினோம்ல, அந்த கடா கறியை சாப்பிட்ருவோம் நாங்கள். அவங்க விரதமாக கோயிலில் அந்த கோயில் கும்பிட்றவங்க எல்லாமே விரதமாக இருப்பாங்க. நம்மளை மாதிரி ஆளுங்க போகிற ஆளுங்க வந்து அந்த க இதை சாப்பிட்டுக்கலாம். ஸோ நல்லா சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக சாப்பிட்டுக்கலாம். பார்த்துக்குங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பாருங்கள், இப்போ பாப்பாலாம் தொட்டியை கட்டி போட்டு எம்புட்டு ஆக்ரோஷமாக சாமி ஆடி வருது பாருங்க. பாருங்கள், பாப்பா கையில் கையில் தொட்டியை குழந்தைய பாருங்கள், கோயில் தொட்டி போட்டு ஒத்த கையில் கையில் வேப்பலை எதுவுமே வைக்காமல் எம்புட்டு அழகாக சூப்பராக ஆடி வருது பாருங்களேன். அப்பா இப்போ சுமார் சாயந்தரம் ஒரு மூணு மணிக்கு மேலே ஆச்சுங்க. மூணு மணி மேலே மேலே பொங்க வச்சு இந்த வட்டம் மூலவர், அதாவது நம்ம பெரிய பெரிய ஊர்லலாம் சப்பரம் தேர் இழுத்து கொண்டு போய் அதில் மூலவர் சிலையை வச்சு ஊர்வலமாக வருவாங்க. எங்கள் ஊர் வாய்க்காப்பாறையில் காளீஸ்வரி நாகேஸ்வரி கோயிலில் இந்த வருஷம் புதுமையாக, அதாவது இந்த இப்போ பார்த்துருக்க சிலை வந்து ஊர்வலமாக வந்து கொண்டு போக போகிறாங்க. எப்பயுமே முளைப்பாரி கொண்டு போகும்போது முளைப்பாரி மட்டும் ஊர்வலமாக போகும், பசங்க முன்னாடி ஆடி போவாங்க. ஆடி போயிட்டு ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா ஊர்வலமாக சுற்றி வந்து தன்னான அடிச்சுட்டு அப்படியே வந்து பொங்கலை வச்சுட்டு வேறு நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்துருவோம். ஆனால் இந்த வருஷம் அப்படி கிடையாது. பாருங்கள், மூலவர் சிலையை வந்து நாகேஸ்வரி தாயை அழகாக ஊர்வலமாக எம்புட்டு அழகாக செஞ்சு தோளில் வச்சு ஊர்வலமாக வராங்கன்னு. இது இந்த வருஷம் எங்கள் ஊருக்கு இது புதுசு. இந்த வட்டம் ஆத்தா இப்படி ஒரு உத்தரவு கொடுத்து இப்படி பண்ணியிருக்கான். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாமே பக்காவாக முறைப்படி கரெக்டாக செஞ்சாங்க. நமக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு இதமாக பிடிச்சிருந்தது. பாருங்கள், ஊர்வலமாக ஆத்தாளை கொண்டு வராங்க. ஆத்தாளுக்கு அடுத்ததே முளைப்பாரி க எல்லாமே இப்போ கரகம் கரகம் முளைப்பாரி எல்லாமே அதுக்கு அடுத்ததே வருது பாருங்கள் ஊர்வலமாக. அதே மாதிரி இப்போ ரெண்டு பசங்க வந்து பொம்பளை வேஷம் போட்டு லேடிஸ் வேஷம் போட்டு ஆடினாங்க. ரொம்ப அதுவும் பார்க்க நல்லா இருந்துச்சு. தம்பிகளுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள். சூப்பரான எங்கள் அண்ணன் மைய ஒருத்தன், என் தம்பி மைய ஒருத்தன், என் மாப்பிள்ளை எல்லாமே ப நல்லா சூப்பராக ஆடிக்கிருந்தாங்க. உங்கள் மூணு பேர்த்துக்கும் தெரிஞ்சும் தெரியாமல் ஆடிக்கிருந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ட்ரம்ஸ் வந்து நல்லா அடித்தாங்க. ட்ரம்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அம்மா ஒரு விஷயம் செய்கிறவங்கள அவங்கள கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆகணும். எப்படி பாராட்டணும்னா, எந்த ஊருக்காரனா ட்ரம்ஸு சின்னத்தம்பி நாசிக் டோல் வடக்கு காலனி மேலப்பட்டி கடமலைக்குண்டு, தேனி மாவட்டத்துக்காரங்க, எங்கள் ஊருக்காரங்க தான். நாகராசன், இந்த நாகராசன்ற தம்பி தான் வந்து ட்ரம் செட் அடித்தாப்புல, சூப்பராக அடித்தாப்புல, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவரோட ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தொம்போது நாற்பத்தொம்போது ஐம்பத்தி எட்டு இருபத்தஞ்சி, இந்த நம்பர் ஒன்று. இன்னொரு நம்பர் வந்து எழுபத்தி எட்டு இருபத்தி நாலு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ரெண்டு பன்னெண்டு. இந்த நாம் நான் இந்த நம்பர் எதுக்குன்னா நாசிக் டோல், அதாவது குதிராட்டம், கிழமை கிழமை ஆட்டம், பெரிய ட்ரம்ஸு, இதுக்கு தான் மேலப்பட்டி கடமை கொண்டுக்காரங்க. அதுக்கு அடுத்து வந்து இவங்ககிட்டயே வந்து நாதஸ்வரம் நையாண்டி மேளம் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் ஊரில் திருவிழா நடக்காது போன்ற நிகழ்ச்சி விழாக்களுக்கு வந்து சிறந்த முறையில் வந்து குறைஞ்ச செலவில் விடலாம். அதுக்கு உரிமையாளர் நாகராசன் தான். நாதஸ்வரம் நம்பர் சின்னத்தம்பி நாதஸ்வரம், வடக்கு காலனி மேலப்பட்டி கடமை கொண்டு. அதுக்கு என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா எண்பத்தெட்டு எண்பத்தி மூணு இருபத்தஞ்சி முப்பத்தி மூணு பன்னெண்டு. இன்னொரு நம்பர் வந்து எழுபத்தெட்டு இருபத்தி நாலு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ரெண்டு பன்னெண்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க அடித்த ட்ரம்ஸ் அடித்த இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுவே ஊர் பொங்கலுக்கு அந்த தம்பிகளை பேசிட்டோம். ஊர் குளமாக சுற்றி வந்து காளீஸ்வரி கோயில் வந்து முளைப்பாரி வச்சாச்சு. ஆத்தாளுக்கு ஊஞ்சல் கட்டி தோரணமாக ஆடிக்கிருக்கோம் பாருங்கள். ஊஞ்சல் ஆடுது, ஆத்தா ஆடப்போகுது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இது பண்ணி வச்சு இது பண்ணாங்க. ஊ பிள்ளைய பூரா நல்லா தன்னான அடிச்சிச்சுங்க. மா மா பாட்டும் படித்தாங்க. பா இது ரேடியோவிலையும் பாட்டு போட்டாங்க, முளைப்பாரி பாட்டு இவங்களும் படித்தாங்க. சும்மா அப்படியே செம்மையாக இருந்துச்சுங்க. சொல்லவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து பங்குனி மாதத்துல மொத மொதல் திருவிழா அது. ம மொதல் திருவிழா கொண்டாடும் போது அப்படி சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படி முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஏழு முப்பது மணி அளவில் மாரிமுத்து நாங்கள் எங்கள் சொந்தமாக வந்து சந்தோஷம் நேர்த்திக்கடனுக்காக வச்ச இதுக்கு வந்து திரையில் வந்து இரண்டு படங்கள் போட்டோம் பாருங்கள். ரெண்டு படம் போட்டோம். குடும்பம் நல்லா பொதுமக்கள் நிறையா பேர் பார்த்தாங்க. மொதல் படத்துக்கு வந்து எப்படியும் ஒரு ஐம்பது ஆறு ஏழு பேர் பார்த்துருப்பாங்க. ரெண்டாவது படத்துக்கு ஒரு ஐம்பது பேர் பார்த்துருப்பாங்க. அடுத்து வந்து மழை வந்துச்சுங்க நைட்டு, நல்லா சரியான மழை, ஓரளவுக்கு நல்ல மழை. அதனால் வந்து படத்தை வந்துட்டு காலைல வரலாம் என்ன ஆத்தா போகிறதுக்கு வந்து நல்லா இடம் நல்லா குளிர்ச்சியாக இருந்துச்சு, அழகாக சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சரி அப்படின்னு பாருங்கள், பக்தி பரவசம் வாய்க்கால் பாறையில் பயங்கரமாக இருக்குது. அப்படியே ஆத்தால கொண்டு இப்போ நேராக வந்து நாங்கள் ஆற்றுக்கு போக போகிறோம். ஆற்றுல போய் ஆத்தாளுக்கு வந்து கரகத்தை வந்து த ஆற்றுல தண்ணி வருது, கரகத்தை கலக்கிட்டு நேராக வீட்டில் வந்து மாமன் மச்சன் மஞ்சள் தண்ணி வாங்கிட்டு நல்லா ரெண்டு அமுக்கு பற்றுக்கிட்டு வீட்டில் வந்து ரெண்டு மஞ்சள் தண்ணி பாட்டை போட்டு ஆடிட்டு அப்படியே பொங்கலை முடிச்சிருவோம். அடுத்து ஊர் பொங்கலுக்கு காத்திருக்கிறோம். உங்கள் ஊரில் இதே மாதிரி பொங்கல் தை இருந்துச்சுன்னா நல்ல நல்ல க சாமி சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள் இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து போட்டு வரேன். வீடியோ எடுத்து போடுறதுக்கு எந்த வித கட்டணமும் கிடையாது. யாருக்கும் எவ்வளோ பணம் கொடுக்க தேவையில்லை. நானாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு நானாக போயிடுவேன். உங்கள்கிட்ட ஒரு டீ காப்பி கூட வாங்கி சாப்பிட மாட்டேன். நான் வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அழகாக வீடியோ எடுத்து விட்டு நம்ம ஊர் ஊர் ஊரை வந்து அழகாக நம்ம வணக்கம் மாமா யூடியூப் சேனலில் போட்டு விட்ருவேன். பாருங்கள், சூப்பராக எடுத்து போட்டு விட்ருவேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எங்கள் ஊரில் அடுத்த ஆற்றுல என்னென்ன பண்ணுறோம்ன்ற அளப்பறையாக பார்ப்போம். வாங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதிலே பாருங்கள், இப்போ நேராக வந்து எங்கன்னு சாமி போகிறது பார்க்க வந்தேன். அவங்க பாருங்க எனக்கு மூஞ்சியில் என்ன அவார்டு வச்சு வச்சுருக்காங்கன்னு. ஏன்னா இருந்தாலும் மாமிச்சனிங்க அப்பா பாப்பா செம்ம.
வணக்கம் வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம் வணக்கம் மாமா. நட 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 மழைப்பாரு அங்கே வைங்க, அங்கே வைங்க மழைப்பாரு. ஆமாம், மழைப்பாரு அனுப்புவாங்க அனுப்புவாங்க அனுப்புவாங்க.
மாமா நீங்கள் மட்டும் அடிக்க போறோம். நாங்க மாமா மட்டும் அடிக்க போறோம்.
ஹலோ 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 முட்டையா வேணாமியா மாப்பிள்ள வேணாம்.
ஆ ஓகே, கொட்டுறா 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 கொட்டுறா.
போதும்.
ஆ
பாட்டு ஏலே மண்டை வேற.
ஐயா ஐயா முட்டா
நைட்ல
வலி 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 அனுப்படா அனுப்படா இறக்குடா. ஏ எரியாத முளைப்பாரி எரியாத, உள்ளவா உள்ளவா.